இன்னைக்கு இலக்கணத்தில் போலிகள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். போலிகள் அப்படின்னா என்னென்னா, ஒரு தொடரின் சொற்கள் மாறி இருந்தாலும் அதே பொருளை உணர்த்துவது தான் போலிகள்னு சொல்கிறாங்க. அந்த போலிகள் வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். முதல் போலி, இடைப்போலி, கடை மற்றும் இறுதி போலின்னு மூணாக பிரிக்கிறாங்க. அதோட எடுத்துக்காட்டுகள் பாருங்கள், புரிஞ்சிடும். முதல் போலிக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா மைஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மை இருக்கு இல்லையா, இதை எப்படியும் எழுதலாம்னா மஞ்சு அப்படின்னு எழுதலாம். அப்போது இந்த சொல் மாறி இருந்தாலும் என்னதான் பொருள் ஒன்று தான் குறிக்குது. அதே போல் இடைப்போலி பார்த்தோம்னா மாசம், இது எப்படி எழுதலாம்? மாதம். அப்போது இதுவும் என்னதான் ஒரே பொருளை குறிக்குது. கடைசியில் கடை போலிங்க தான் பந்தர் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? பந்தல் அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அப்போ இரு இல்லு மாறுது, இருந்தாலும் ஒரே பொருளை குறிக்கிறதுனால அது என்னது? கடை போலி அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு போலி வகை ஒன்று இருக்குது. அது என்னன்னு கமெண்டில்
சொல்லுங்க.